கிருஷ்ணகிரியில் நீர்த்தேக்க தொட்டி ஆப்ரேட்டராக பணியாற்றிட்டு வரார் வேலன். அதாவது வாட்டர் டேங்க் ஆப்ரேட்டராக பணியாற்றிட்டு வராரு, ஒர்க் பண்ணிட்டு வரார் வேலன் அப்படிங்கிறவர். இவர் வந்து ஜோசியர் கொட்டா ஏரி வாட்டர் டேங்க் தொட்டிக்கு தண்ணி நிரப்புறதுக்காக போயிருக்கிறாரு. போகிற வழியில் முனியப்பன் அப்படிங்கிறவர் மீன் வியாபாரம் பண்ணுறவர். அவர் வந்து மீன் சுத்தத்தை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அவன் வந்து ஒரு மதுவுக்கு அடிமையானவன், எப்போ பார்த்தாலும் போதையிலே இருக்கிறவன். அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த வேலனை வந்து வழிமறிச்சிருக்கான். வழிமறித்து எனக்கு வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு காசு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட வாக்குவாதம் பண்ணியிருக்கான். இந்த வாக்குவாதம் முத்தி கடைசியில் அவன் மீன் வெட்டுறதுக்கு வச்சுருப்பான்ல ஒரு கத்தி, அந்த கத்தியை எடுத்து இந்த வேலன் வயிற்றுல குத்திருக்கிறான். இது அந்த வேலன் வந்து ஸ்பாட்லேயே அவுட்டு. இந்த முனியப்பன் வந்து அந்த சம்பவ இடத்துல வந்து தப்பிச்சு போயிருக்கிறான். உடனே பொதுமக்கள் எல்லோரும் அங்கே வந்து அந்த இறந்து கிடந்த வேலனை பார்த்து உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் வந்து வேலனோட பாடியை எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் அந்த சம்பவம் மக்களே. மது எவ்வளவு வந்து எவ்வளோ கொடுமையான விஷயத்தை கொண்டு வருது பார்த்தீங்களா? மது வந்து ஒருத்தனோட உயிரை எடுத்துருது, ஒருத்தனை கொலை பண்ண வைக்கிது, இன்னொருத்தர் உயிரை எடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு அவனுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குது, எவ்வளோ ஒரு கேவலமான செயலை செய்ய வைக்கிது, ஒரு குடும்பத்தையே அழிக்குது. இந்த மதுவை ஏன் பேன் பண்ணக்கூடாது? கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக வைப்போம். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குது தினந்தோறும். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை அஞ்சு ஆறு சம்பவங்கள் இந்த மாதிரி மதுவால் நடக்குது, போதையால் நடக்குது. போதையால் ஒரு உயிரை எடுக்கிற அளவுக்கு ஒருத்தனுக்கு தைரியம் கொடுக்குன்னா அந்த போதை எந்த அளவுக்கு அவன் மூளையை மழுங்கெடுக்க மழுங்கடிக்க பண்ணியிருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ தயவு செஞ்சு இந்த மதுக்கு யாரும் அடிமையாகாதீங்க, மதுவை யாரும் குடிக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா உங்கள் குடும்பம் நீங்கள் அழிஞ்சு போயிடுவீங்க, உங்கள் உடம்பை அழிக்கிங்க, உங்கள் மூளையை அழிக்கிங்க, உங்கள் குடும்பத்தை அழிக்கிங்க, இந்த சமுதாயத்துக்கு சமுதாயத்துக்கு ஒரு கேடு உண்டாக்குறீங்க. அதனால் அந்த மது வேண்டாம் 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 அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஒருத்தன் உயிரையே எடுத்துகிட்டு பாருங்கள், காசு கொடுக்கலங்கிறக்காண்டி கத்தியால் குத்தி கொண்டிருக்கான்னா அவன் எந்த அளவுக்கு போதையை அடிமையாக இருந்திருப்பான் அவன். ஸோ அதுதான் அந்த சம்பவம் மக்களே. தயவு செஞ்சு யாரும் மதுவுக்கு அடிமையாகாதீங்கிற இந்த சம்பவத்தின் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். இதனால் கோபமடைஞ்ச அந்த ஊர் மக்கள் வந்து இந்த முனியப்பன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கொட்டகை இருக்குது, ஒரு கொட்டகை, பெரிய கொட்டகை. அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய கொட்டகை இருக்குது. அந்த கொட்டகையை தீ வச்சு கொளுத்திட்டாங்களாம் கோபத்தில். அவ்வளோ கோபம், ஏன்னா கத்தியால் குத்தி கொண்டிருக்கான் இல்லையா, அதனால் அந்த கொட்டகைக்கு தீ வச்சு எரித்து கொண்டு எரித்து கொளுத்திட்டாங்க. அது மாதிரி அவன் வண்டி, அவன் இருந்த இடம், அவனோட பொருள் எல்லாமே கொளுத்திட்டாங்க. ஸோ அவன் வந்து தப்பிச்சு போயிட்டான். அவனை அவனை வந்து போலீஸ் வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. ஸோ வந்து போதை வந்து எவ்வளவு கேவலமான விஷயத்தை செஞ்சுருக்கு பார்த்தீங்களா? அந்த மக்கள் எவ்வளோ ஆத்திரம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மதுவை ஒழிக்கணும்னு தான் நம்ம எல்லோரும் நினைக்கிறோம். அதுதான் நடக்கணும், அதுதான் நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றொரு சம்பவத்தை தெரிஞ்சுக்கலாம். And then bye, take care.